விஜய் திங்ஸ் மீடியா ஒர்க்ஸ் வழங்கும் டாக்டர் மாறன் இயக்கத்தில் பச்சை விளக்கு ஜனவரி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். கிஷோர் சினியாட்ஸ் வழங்கும் ஈஸ்வர் இயக்கத்தில் தேடு ஜனவரி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தமிழ் சினிமாவை ஆட்டி படைக்கிற மாதிரி ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மிகையாகாது அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நம்ம தமிழ் சினிமாவில் இந்த திரையுலகத்தில் ஸோ எங்கே பார்த்தாலும் அவரோட ஆடை நம்ம பார்த்துருப்போம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சின்ன திரையிலையும் அவரோட ஆடை பார்க்காம நான் வளர்ந்துருக்கவே மாட்டோம். லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸ் ஓனர் அவர் தான் இப்போ வந்து என்ன பண்ண போறாருன்னா படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது. அந்த படத்தில் அஞ்சிகா தான் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு டாக்கும் ஓடிட்டு இருந்தது. இப்போ எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது ஆராய்ச்சியில் நம்மளும் இறங்கி கிறங்கி என்னென்ன பண்ணி பார்த்தோம். பட் ஆனால் அதுக்கான முயற்சி என்னாச்சுன்னா ஒரு ஸ்டைலில் ட்ராப் பண்ணிட்டாங்களாமா. அதுக்கப்புறம் இப்போ ஃபைனலைஸ் பண்ணி அண்ணாச்சிக்கு வந்து நம்ம இதுக்கு நம்ம வந்து புதுசாக நம்ம வந்து இருக்கிற ஜோடி தேடணும், புதுசாக ஒரு ஜோடி உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசான ஒரு புதுமுகத்தை வந்து உட்கார வச்சிட்டாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அது எப்படி பிரம்மாண்டப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் என்னாச்சு அப்படின்னா இன்னொருத்தவங்களை சூஸ் பண்ணிருக்காங்களாமா. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்க நம்ம அஜித் அண்ட் விஜய் அண்ட் பெரிய எல்லா ஹீரோஸ் கூடயுமே நடித்த ஒரு ஹீரோயின் அவங்க தான் கமிட் பண்ணியிருக்காங்களாமா. யாரு பாருக்க போது சொல்லிருங்க, மண்டையே சுத்துது அப்படின்னு சொல்லி நீங்களும் யோசிச்சுட்டே இருக்கீங்க, எனக்கும் புரியுது. ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம தமன்னா தாங்க. ஏன் பாகுபலியில் பார்த்தீங்க அப்படின்னா கலக்கு கலக்குன்னு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்து அந்த படத்தில் நடித்து வெறித்தனமாக வந்து ஃபைட்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமன்னா வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது லிட்டில் பிட் ஷாக்காக இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு விஷயம் தான் என்னன்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு ஒரு ஃபார்முலா வந்து சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகும், சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆகும். அந்த மாதிரி இந்த படத்துக்கும் இந்த மாதிரி ஸ்டோரி கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக வந்து ஒரு பதினோரு பேர் கொண்ட குழு தான் கண்டிப்பாக இந்த படத்துக்கும் ஸ்டோரி, ஸ்கிரிப்ட், டைரக்ஷன்லாம் பக்காவாக பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து தமன்னாக்கும் அவங்களோட இது இமேஜ் வந்து ஸ்பாயில் ஆகாத மாதிரி தான் கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கையும் பெருசாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக லெஜெண்ட் சரவணா ஸ்டோர் அவ்வளோ ஓனருக்கு என்னப்பா அவர் என்ன பண்ணாலுமே மாசு, கிளாஸு, டாப் எல்லாமே சொல்லிகிட்டே போகலாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான், பெரிய தொகை வந்து சம்பளமாக கொடுத்துருக்காங்களாமா, அந்த ஒரே விஷயம் தான். ஸோ தமன்னா வந்து நம்ம திரும்ப வந்து நம்ம legend சரவணா ஸ்டோர் அவர் கூட நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நீங்கள் எத்தனை பேர் இந்த காம்பினேஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மாசான அப்டேட்டு நம்ம எஸ்டிஆரை பற்றி தான். நம்ம str அப்படின்னு சொல்லும்போது நம்ம உள்ளுக்குள்ள பூஸ்ட் அப்படியே ஆக்டிவேட் ஆகிடுது. ஸோ எஸ்டிஆரை பற்றி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், str வந்து மலைக்கு போயிட்டு வந்துட்டாப்ல, இதுக்கப்புறம் வந்து வெறித்தனம் ஸ்டார்ட் ஆக போகுது, மாநாடு தொடங்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கும். அதுவும் நடக்க தான் போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிக்க வேண்டியது இரண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிக்கிறதே தவிர மற்றபடி நடக்கிறது நடக்க தான் செய்யுது. ஸோ இதுக்கு வந்து நம்ம simbu அவர்களுக்கு ஜோடியா கல்யாண் பிரதேசம் நடிக்கிறாங்க. இவங்க வந்து ஆல்ரெடி நம்ம ஹீரோ படத்தில் நடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்க தான். ஸோ இந்த படத்தில் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாற்றம் அடைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படத்துக்கு simbu க்கு ஈக்குவலாக வில்லனை யாரப்பா போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தமிழ் சினிமாவே கொஞ்சம் அரண்டு போயிட்டு யார் யாரோ பிளான் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இல்லை இவங்களை சூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கன்னட நடிகர் சுதீப், ஆமாம் நம்ம நானி படத்தில் வில்லனா நடிச்சிருப்பார் இல்லையா, அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாமா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஒரு சில காரணத்தினால என்ன பண்ணா சுதீப் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாராமா. ஒருவேளை நம்ம simbu சார் வந்து ஷூட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லி பயந்தாரா என்னன்னு தெரியல. பட் அவருக்கு தெரியல simbu சார் வந்து வந்தா ராஜாவா தான் வருவார் அப்படிங்கிறது. ஸோ அந்த வரிசையில் என்ன பண்ணிக்கிறாருன்னா திரும்பவும் கிளம்பி நினைச்சுன்னா திரும்ப முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா arvind swamy அவங்கள தான் அப்ரோச் பண்ணுறதாமா, வில்லனா நடிச்சா செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா செக்கச்சிவந்த வானம் அப்படின்ற படத்திலும் நடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஸ்பெஷல்னா இந்த படத்தில் arvind swamy தான் வில்லனா நடிக்க போறார் அப்படின்ற வந்து ஓரளவுக்கு கன்ஃபர்மேஷன் ஆகி விட்டதுனால என்னாச்சு அப்படின்னா ஸோ வெறித்தனமாக ரசிகர்கள்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. And Simbu versus Arvind Swamy இந்த காம்பினேஷன் வந்து எப்படி அமைய போகுது, ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாநாடு படத்துக்கு வெறித்தனமாக வெயிட் பண்ணுறீங்க, முக்கியமாக str பிளட்ஸ் எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.